அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய வீடியோவுடைய தொடர்ச்சி ஒட்டன்சத்திரத்தில் திரு நாச்சிமுத்து அவர்கள் கேட்ட கேள்விக்கு தான் பதில் இன்றைக்கி. ஆக்சுவலாக ரெண்டு பதில் சொல்லணும், ஒரு கேள்விக்கான பதில் சொல்கிறேன், மிச்சத்தை நாளைக்கு பார்த்துக்கலாம். சொக்கலிங்கம், நீ நேர்மையாக சொல்லு, உழைத்தால் வெற்றி வருமா, வாஸ்து பார்த்து வீடு கட்டினால் வெற்றி வருமா? ஒரு ஒட்டன்சத்திரத்தை சேர்ந்தவர், கள்ளி மந்தயத்தில் தான் அவரை பார்த்தேன். சரி, ரெண்டு பதில் சொல்லலாம். உழைக்கிற அத்தனை பேரும் வெற்றி பெறுகின்றார்களா? எல்லாரும் சொல்லுவாங்க பெரிய ஆளாகணும்னா கடுமையாக உழைக்கணும்னு சொல்லி. மூட்டை தூக்கக்கூடிய ஒரு தொழிலாளியை விட கடுமையான வேலை பார்க்கக்கூடியவர்கள் யார் உண்டு? பெரிய பெரிய ஃபோர்ஜிங் கம்பெனியில், ஃபவுண்ட்ரிஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இரும்பு பாரை தூக்குவாங்க, மெல்ட்டிங் பாயிண்டில் வேலை பார்ப்பாங்க. ரொம்ப டஃப்பு, ரொம்ப டஃப்பாக இருக்கும். ரியாக்டர்ஸ் உள்ள வேலை பார்ப்பாங்க. அதெல்லாம் ரொம்ப ரேடியோ ஆக்டிவிட்டி அதிகமாக உள்ள இடம், ரொம்ப டஃப்பு. ஸோ இது போல் டஃப்பான வேலைகள் 1000 வேலைகளை சொல்லலாம். ஒருத்தன் சூசைட் பாயிண்டில் விழுந்து இறந்து போயிருப்பான், உயிரை பணம் வச்சு அவனை போய் காப்பாற்றிட்டு வருவாங்க, அவனை அவங்க பாடி எடுத்துகிட்டு வருவாங்க. அவனுக்கு மேபி 5000 10,000 கொடுக்கலாம். அந்த குணா படம், இந்த மஞ்சுமேல் பாய்ஸ் படம் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஆனால் அவனுக்கும் லைஃப் ரிஸ்க்கு தான். ஒரு கல் ஏதாவது சருகுனா கூட, கால் ஸ்லிப் ஆனால் கூட அவனும் போய் சேர வேண்டியதான். பட் அது போல் உழைக்கிறவங்க எல்லாருமே பணக்காரர்களா? என்னை பொறுத்த வரைக்கும் உழைத்தால் தான் பணம் வரும் என்பதில் இருவேறு கருத்துக்கள் கிடையாது. ஆனால் உழைக்கிற அத்தனை பேரும் பணக்காரர்களானா என்னுடைய பதில் இல்லை. நம்பர் 1. நம்பர் 2, கடுமையாக உழைத்தால்தான், ஓயாது உழைத்தால் தான் பணக்காரனாக முடியும்னா, இப்போ மூட்டை தூக்குறவங்க தான் உலகத்தில் பெரிய பணக்காரனாக இருக்கணும். மூளையே இல்லாதவங்க கூட இன்றைக்கி பணக்காரனாக இருக்கான். மூளையே இல்லைன்னு நினைக்கிறவங்க கூட இன்றைக்கி பணக்காரனாக இருக்கான். ரெண்டு விஷயம், மூளையே இல்லாதவனும் பணக்காரனாக இருக்கான், மூளை இல்லாதவன் நினைக்கிறவனும் பணக்காரனாக இருக்கான். பணம் தானே நீங்கள் வெற்றின்ற ஒரு விஷயத்தோடு நம்ம சம்மந்தப்படுத்தி பேசுவோம். இது ஒரு பக்கம். ரெண்டாவது வந்து வாஸ்து பார்த்தால் நல்லா இருப்போமா அப்படின்றதான் கேள்வி. என்னுடைய சிம்பிள் பதில், அத்தனை வாஸ்து வல்லுநர்களுக்கு நான் கேட்கறது, நான் அந்த ஃபீல்டில் இருந்தாலும் நான் ரொம்ப இப்போ இன்றைக்கி எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி இந்தியாவிலே நம்பர் 1 வந்து கைலை கே கோவிந்தும் புதுக்கோட்டை ஸ்ரீராம் வி மனோகர் தான். அவங்க ரெண்டு பேர்ட்டுமே நான் முன்வைக்கக்கூடிய கேள்வி. அப்புறம் பரம்பரை வாஸ்து, 5 தலைமுறை வாஸ்து, 5 தலை நாகப்பாம்பு மாதிரி வாஸ்து, அப்புறம் பன்னி வாஸ்து, அந்த அப்புறம் வந்து மான் வாஸ்து, குள்ள வாஸ்து, குட்டி வாஸ்து, பிக் வாஸ்து, ஸ்மால் வாஸ்து, எல்லா வாஸ்துகளும் வந்து நான் கேட்குறது ஒன்றே ஒன்று தான். சாராய கடைகள் நம்ம நாட்டில் இருக்குது, தமிழ்நாட்டில் இருக்குது, ஒயின் ஷாப்ஸ் இருக்குது, டாஸ்மாக் இருக்குது. எந்த டாஸ்மாக் வாஸ்துபடி கட்டப்பட்டிருக்கு?
அங்கே பணம் கொட்டுதில்ல, அரசாங்கத்துக்கும் வருமானம், அங்கே வேலை பார்க்குறவனுக்கும் வருமானம், அங்கே நிற்கிறவனுக்கும் வருமானம். பணம் கொடுக்குறவனுக்கு தான் நஷ்டம். உடலும் போச்சு, பணமும் போச்சு. அதுக்கு அதை நாள் நட்சத்திரம் பார்த்து அது பூஜை போட்டு, மன பூஜை போட்டு, என்னது நம்ம கதவுக்கு சட்டம் வைக்கிறதுக்கு நாள் பார்த்து இதெல்லாம் பண்ணலை. நாலு நட்சத்திரம் பார்த்து அந்த பூமி கட்டப்படலை, அந்த பில்டிங் கட்டப்படலை, பூமி வானம் தோண்டப்படலை. நாலு நட்சத்திரம் பார்த்து மர சட்டங்கள் வந்து நாலு நட்சத்திரம் பார்த்து வைக்கப்படலை, ஐயர் புரோகிதரில் வச்சு பூஜை ஹோமங்கள்லாம் பண்ணப்படலை. ஆனாலும் எந்த வாஸ்து முறைக்கு உட்பட்டு இல்லாமல் இருந்தாலும் அதிகமாக பணம் கொடுக்கக்கூடிய ஒரு இடமாக டாஸ்மாக் இன்னைக்கு இருக்கின்றது. அப்போது வாஸ்துவோட ரோல் என்ன? இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் என்னடா அது சரக்கு சொல்லிட்டு சாமியை சொல்ல நினைக்காதீங்க. திருப்பதி வெங்கடாச்சலபதி இருக்கார், நான் பலமுறை சொல்லியிருக்கேன். தமிழ்நாடோட சேர்ந்த கோயில் தானே, இப்போ தானே ஆந்திராவுக்கு போயிருக்கு. இந்தியாவில், உலகத்தில்னு சொல்ல முடியாது, இந்தியாவில் நம்பர் 1 பணக்கார கோவில், உலகத்தில் நம்பர் 2 பணக்கார கோவில், வாட்டிகனுக்கு அப்புறம் இதான் நம்பர் 2ல் இருக்கிற இடம் கோவில். அங்கே இருக்கக்கூடிய பெருமாள் நீங்கள் பார்த்தீங்கன்னா நின்றுட்டே இருக்கார், அவர் ரெஸ்டே கிடையாது, நிறைய பணம் சம்பாதிக்கிறார். ஆனால் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, அவர் பொண்டாட்டியோடு இருக்காரா? மனைவி தனியாக புருஷன் தனியாக இருக்காங்க. தமிழ்நாட்டில் நம்பர் 1 பணக்கார சுவாமி அது பழனி முருகர் தான். அவர் யாரோட இருக்கார்? அனாதையாக, அனாதை ரட்சகனாக, ஆபத் பாந்தவனாக மலை மேலே தனியாக உட்கார்ந்துருக்கின்றார். அப்பா அம்மா கிடையாது. சும்மா சிலையெல்லாம் வச்சுருக்கலாம், லிங்கெல்லாம் இருக்கும், பார்வதி தாயார் இருப்பாங்க, மலை கோயில் மலை கோயில் அந்த தாயார், அந்த ஈஸ்வரனுக்கு மனைவி எல்லாமே இருக்காங்க. பிள்ளையார்லாம் வச்சுருக்காங்க. பிள்ளையார்லாம் அதுக்கப்புறம் வந்த வழிபாடு தானே. முருகருக்கும் பிள்ளையாருக்கும் எந்த சம்மந்தம் இல்லைன்றது நான் சொன்னேன்னா என்னை தூக்கி போட்டு மிதிப்பாங்க. பட்டு நம்ம அது போல் ஒரு சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணுறோங்க. புருஷன் பொண்டாட்டி, அவங்க 2 பிள்ளைகள், பிள்ளையார், முருகர் அப்படின்னு சொல்லிட்டு. அது முருகருக்கான அந்த கோயில் வந்து அவர் ஆக்சுவலாக குடும்பத்தோடு இல்லை, வள்ளி தெய்வானோட இல்லை. அவர் வந்து பரதேசியாக இருக்கார், வைதிகராக இருக்கார், ராஜ அலங்காரத்தில் இருக்கார், சொல்லலாம், எது வேணால் சொல்லலாம். ஆனால் அதுதான் நம்பர் 1 பணக்கார சாமியாக இருக்கின்றது. ஸ்ரீரங்க ரங்கநாதர் பார்த்திங்கன்னா பெருமாள் நல்லா படுத்திருப்பார், பொண்டாட்டி நல்லா காலாமி கொடுத்துருப்பாங்க. அங்கே ஒன்றும் பெரிய வருமானம்லாம் கிடையாது. இது உண்மை இது. அப்போது வாஸ்து என்பது வந்து அது கோவிலுக்கா, அது வந்து இண்டிவிஜுவல் வீட்டுக்கா, இல்லை மோசமான விஷயங்கள் நடக்கக்கூடிய இடத்துக்கா அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ஒன்றா தானே இருக்கணும். Rule should be rule. இங்கே ஒரு குழந்தைக்கு வந்து 98.4 டிகிரி அதான் வந்து உடம்புக்கு சரியான, ஒரு ஆளுக்கு சரியான டெம்பரேச்சர்னால் அமெரிக்காலாம் அப்படி தான் இருக்கும், ஜப்பான்லாம் அப்படி தான் இருக்கும். 100 டிகிரினா ஜுரம்னு சொல்லுவாங்க. 100 டிகிரி வந்து அமெரிக்காலையும் ஜுரம் தான், இந்தியாவிலையும் ஜுரம் தான், ஜப்பான்லேயும் ஜுரம் தான், ஜெர்மன்லேயும் ஜுரம் தான். அப்போது இது பேர் தான் யூனிவர்சல் ரூல். உலகம் ஃபுல்லாக ஒரே ரூலாக இருக்கணும் அப்படின்றதான் இதோட விஷயம். அப்போ வாஸ்து உண்மை அப்படின்னு சொன்னால் எல்லாத்துக்கும் ஒன்றா தானே செயல்படணும். அது என்ன ஒயின் ஷாப்புக்கு ஒரு விதமாக, கோயிலுக்கு ஒரு விதமாக, மனிதனுக்கு ஒரு விதமாக, ஃபேக்ட்ரிக்கு ஒரு விதமாக. அப்போ வாஸ்து பார்த்தவெல்லாம் ஜெயிச்சிட்டானா, எல்லாருமே சகல சௌபாக்கியமுடன் ஆரோக்கியமாக இருக்காங்களா? நம்பர் 2, வாஸ்து பார்க்குறவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்களா? அவங்களுக்கு கல்யாணம் ஆகிடுச்சா, குழந்தை இருக்கா, அவங்க ஃபினான்ஷியலாக ஸ்ட்ராங்காக இருக்காங்களா, அவங்க கெட்ட பழக்கங்களா இல்லாமல் இருக்காங்களா? இது போல் நிறைய கேள்விகள் உண்டு. நான் யாரையும் தனிப்பட்ட முறையில் யாரையும் நான் சொல்லலை, பொதுவாக சொல்கிறேன். அவங்களுக்கு சொந்த வீடு இருக்கா, அவங்க கோர்ட்டு கேஸ் போலீஸ் ஸ்டேஷன் போகாமல் இருக்காங்களா, அவங்க பீஸ் ஆஃப் மைண்டோடு இருக்காங்களா? இது போல் நிறைய விஷயங்கள் நம்ம அடுக்கிக் கொண்டே போகலாம். ஸோ வாஸ்து அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு நான் முன்னுரிமை கொடுக்கறதுக்கு நான் தயாராக இல்லை. ஏன்னா நான் இப்போ எப்படி எடுத்துக்கிறேன் அப்படின்னா பிராமணர்களை தான் நான் எடுத்துப்பேன். பிராமணர்களை பார்த்தீங்கன்னா அவங்க எங்கேயும் கள்ளச்சாராயம் காய்ச்சதில்லை. பிராமணர்லாம் ஐயர்கள், ஐயங்கார்கள் நம்ம சொல்லலாம், உங்களுக்கு புரிகிற மாதிரி. அந்த கோயிலில் வேலை செய்கிறவங்கன்னு நினைக்காதீங்க. எல்லா ஊர்லேயும் அக்ரஹாரம் இருக்கும். அக்ரஹாரத்தில் பிராமணர்கள் தனியாக இருப்பாங்க. அவங்க உண்டு, அவங்க வேலை உண்டு. எவன் சண்டைக்கும் போக மாட்டாங்க, யார்ட்டையும் சண்டையும் போட மாட்டாங்க. அந்த பெட்டிஷன் எழுதி போடுறது அவங்களோட வேலை கிடையாது. அப்புறம் பொய் சொல்ல மாட்டாங்க. தன்னுடைய கம்யூனிட்டி மக்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இப்போ ஒரு கவுண்டர் கவுண்டருக்கு பண்ணுற மாதிரி, செட்டியார் செட்டியாருக்கு பண்ணுற மாதிரி, தேவர் தேவருக்கு பண்ணுற மாதிரி, ஐயர் ஐயருக்கோ ஐயங்கார் ஐயங்காருக்கோ பண்ணல எந்த வித தவறும் இருக்க முடியாது. அவங்க ஒரு காலத்தில் ஃபார்வர்ட் கம்யூனிட்டியாக இருந்தவங்க கீழே இருக்கவங்கள அடக்கி ஆண்டாங்கன்னா அடக்கி ஆண்டிருப்பாங்க. அன்றைக்கி இருந்த சூழ்நிலைகள் வேறு. அதை தவிர அவங்க மேலே எந்த குறையும் சொல்ல முடியாது. அவங்க நீங்கள் கட்ட பஞ்சாயத்து பார்த்து கட்ட பஞ்சாயத்து பண்ணுறான் ஒரு ஐயருன்னு சொல்ல முடியாது, ரவுடிசம் பண்ணுறான் ஒரு ஐயங்காருன்னு சொல்ல முடியாது. அவங்க உண்டு, அவங்க வேலை உண்டுன்னு இருக்காங்க. நீங்கள் அவங்க எப்படி படித்தாங்க, நீங்கள் அந்த வீடுகள்லாம் ஒட்டப்பட்டு தான் கட்டியிருக்கோம். இன்றைக்கி கூட நான் ஆழ்வார்குறிச்சியில் பார்த்தேன். இன்றைக்கி கூட கடையத்தில் கடையம் வழியாக வரும்போது, கடையத்துலேருந்து வரும்போது, இல்லை அம்பேலேருந்து கடையம் நோக்கி போகும்போது இந்த கீழாம்பூர்லாம் சின்ன சின்ன விஷயங்கள்லாம் முடிச்சுட்டு வரும்போது எல்லாம் ஒட்டப்பட்டு தான் கட்டியிருக்கு வீடுகள். அந்த ஊரில் அந்த வீடுகள் இன்றைக்கும் இருக்குல்ல. அங்கே படித்தாங்களே, நல்லா படித்தாங்களே, ஒழுக்கமான பழக்க வழக்கங்கள் இருந்ததில்ல, அசைவம் சாப்பிடல, சாராயம் குடிக்கல, சீட்டாடி சொத்து வைக்கல. மேபி ஒருத்தர் ரெண்டு பேர் இழந்திருக்கலாம். 99% வந்து பர்ஃபெக்டான லைஃப்பை லீட் பண்ணியிருக்காங்களே. ஒருத்தர் ரெண்டு பேர், 2 மனைவி, 3 மனைவி, ஒரு மனைவி இல்லாத ஒருத்தி, இப்படி வேணால் ஒரு ஐயர் இருந்திருக்கலாம். அது எல்லா கம்யூனிட்டிலையும் உண்டு. ஆனாலும் மெஜாரிட்டி ஆஃப் பீப்புள் பார்த்திங்கன்னா படிப்பு அவங்க உண்டு, அவங்க வேலை உண்டு. அங்கே வந்து வாஸ்துன்ற ஒரு விஷயம் வேலை பார்க்கலையே, மூளை படிப்பு தானே வேலை பார்த்தது அவங்க. அப்போ அந்த இடத்துல அவங்க என்ன பண்ணுறாங்க, எப்போவுமே சாமி கும்பிட்றது, பூஜை புனஸ்காரங்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணாங்க. அதை தவிர வேறு எதுவும் அவங்க எக்ஸ்ட்ரா நம்ம சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து வாஸ்துவே எப்போ அப்ளிகபிள், வீடுன்னு ஒரு விஷயம் வந்தால் தானே. பிளாட்ஃபார்மில் படுக்கிறவனுக்கு எது வாஸ்து? நான் ஒரு கேள்வி முன்வைக்கிறேன். அந்த நரிக்குறவர்கள் சொல்கிறோம் பார்த்தீங்களா, ஜிப்சின்னு சொல்கிறோம், ஊர் ஊராக போவாங்க, அந்த பாசிமணி விற்கிறவங்க. அந்த கம்யூனிட்டியில் யாராவது ஒரு பெண்ணுக்கு சிசேரியன் பண்ணி தான் குழந்தை எடுத்தாங்கன்னு நீங்கள் சொல்ல முடியுமா? மிக சிறந்த ஒழுக்கமான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடியவர்கள் நரிக்குறவர்கள். ஒரு பெண் 4 பேரோட இருந்தால், ஒரு ஆண் 5 பெண்ணோட இருந்தால் அந்த கதைலாம் அங்கே கிடையாது. ஒழுக்கத்தோட உச்சக்கட்டம் அந்த கம்யூனிட்டி. அந்த கம்யூனிட்டியில் ஒரே ஒரு பெண்ணுக்கு சிசேரியன் பண்ணாங்கன்னு நீங்கள் சொல்ல முடியுமா? சிசேரியன் பண்ணி குழந்தை எடுத்தாங்கன்னு சொல்லிட்டு நேச்சுரல் டெலிவரி எப்படி நடக்குது? அவங்க வீடே கிடையாது. அப்துல் கலாம் வந்து ஒரு சின்ன வீடு தான், லைட் கீழே உட்காந்து தான் படித்தார், பப்ளிக் லைட் கீழே தான் உட்காந்து தான் படித்தார். அவர் எப்படி நாட்டோட ஜனாதிபதி ஆனார்? யோசிச்சு பாருங்கள். அப்போது ஒரு மனிதனுடைய வெற்றிக்கு வாஸ்து காரணமான, வாஸ்து காரணம்னு நான் சொல்ல மாட்டேன். 1000 விஷயங்களில் ஒரு விஷயம் வாஸ்துவாக இருக்கலாம். அந்த வாஸ்துன்றது எப்போ வேலை பார்க்கணுன்னா, நீ நல்லது பண்ணால் நல்லது நடக்கும், நீ கெட்டது பண்ணால் வாஸ்து வேலை பார்க்கணுன்னா வேலை பார்க்காது. நம்பர் 1. நம்பர் 2, நீ நல்லது பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக அந்த வாஸ்துன்ற ஒரு விஷயம் உனக்கு வந்துடும். நல்லது பண்ணால் நல்ல நேரன்றது உனக்கு வந்துடும். எது நல்ல நேரம்? அடுத்தவனுக்கு கெட்டது நினைக்காத எல்லா நேரமே உனக்கு நல்ல நேரம். 9 10:30, 10:30 12, 2 4:30, 4:30 6, ராகுகாலம், யமகண்டம், இதெல்லாம் வந்து கெட்டவனுக்கு தான். நல்லவன் எவனுமே அந்த நல்ல நேரம் கெட்ட நேரம் பார்க்க மாட்டான். நான் இது வரைக்கும் இடம் வாங்கியிருக்கேன், விற்றுருக்கேன், வந்து பணம் வாங்கியிருக்கேன், பணம் கொடுத்துருக்கேன். நான் நல்ல நேரம் கெட்ட நேரம் பார்த்தே கிடையாது. ராகுகாலம், அஷ்டமி, யமகண்டம், வாஸ்து நாள், மார்கழி, அமாவாசை, இதெல்லாம் நான் பாட்டியம்மை, இதெல்லாம் பார்த்தே கிடையாது. நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்க. ஒன்று. அப்போது சொக்கலிங்கம் உழைத்தால் தான் வந்து பணம் வரும்ன்றது நீ இல்லைன்னு சொல்கிற. உழைக்கிற அத்தனை பேரும் பணக்காரன் இல்லைன்ற. பணம் தான் வந்து மகிழ்ச்சி கொடுக்குது. அப்போ அதுதான் வாழ்க்கையோட வெற்றியாக இருக்க முடியும். வாழ்க்கைக்கான ஒரு முழுமைன்ற ஒரு விஷயத்தை அதான் கொடுக்க முடியும். வாஸ்துவும் கொடுக்கல, அப்போ உழைப்பும் கொடுக்கல, அப்போ எதிராக கொடுக்குதுன்னு நீங்கள் கேட்கலாம். எதுதான் கொடுக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் நேரம் தான் அதுக்கு காரணம்.
வாஸ்து என்பது வந்து பணத்தை கொட்டக்கூடிய ஒரு விஷயம் இல்லை, பீஸ் ஆஃப் மைண்ட், மன நிம்மதியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் வாஸ்து. யாராவது வீடு வாஸ்துபடி கட்டிட்டா அப்படின்னா பணம் கொட்டும் அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா அவன் ஏமாத்துறாங்கன்னு அர்த்தம். மன நிம்மதியையும் மன நிறைவையும் மன மகிழ்ச்சியையும் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் வாஸ்து. அது நீங்கள் யாரை வேணால் வச்சு பண்ணுங்க. அவன் வந்து அவன் உங்களுக்கு சொல்லக்கூடியவனுக்கு வந்து சக்ஸஸ் அப்படின்றத அவன் அனுபவிச்சிருக்கணும். அவன் கையில் மோதிரம் போட்டக்கூடாது, அவன் வந்து பிராமின் ஸ்லாங் பேசக்கூடாது. அப்புறம் வந்து இதெல்லாம் வந்து சீட்டிங்கு. அதாவது அவால் இவால் நன்னா ஆற்றுல ஜலம் அப்படின்னு சொன்னால், ஓ பிராமணன் பொய் சொல்ல மாட்டான். அவன் பிராமணனானே தெரியாது நமக்கு. பிராமணன்னா பொய் சொல்ல மாட்டான்ற ஒரு ஃபீலோட நம்ம ஆட்கள் இன்றைக்கும் இருக்காங்க. அந்த பிராமணன் வேறு, இப்போ இருக்கக்கூடிய ஜோதிடர் பிராமணர்கள் வேறு. ஸோ இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கவனத்தில் வச்சுங்க. முதல்ல அவனுக்கு இருக்கா வீடு, அவனுக்கு இதை வச்சு தானே சோறு, அவன் வந்து பச்சைக்கல் மோதிரம் போட்டுருக்கானா, சிவப்புக்கல் போட்டுருக்கானா, மஞ்சக்கல் போட்டிருக்கானான்னு நீங்கள் பாருங்கள். அவன் ஃபினான்ஷியலாக நல்லா இருக்கானான்னு பாருங்கள். அவனுக்கு கல்யாணம் ஆகிடுச்சா, அவனுக்கு குழந்தை இருக்கான்னு பாருங்கள். அதுக்கப்புறம் நமக்கு சொல்லலாம். நீங்கள் இதை பண்ணுங்கள், உடனே கல்யாணம் ஆகிடுனா, ஏன் உனக்கு கல்யாணம் ஆகிடுச்சா ஏன்னு, அது இல்லைங்க அது வேறங்க அப்படின்னு சொன்னான்னா அப்போ அவன் நம்மளை ஏமாத்துறதானே இருக்க முடியும். ஸோ அந்த வாஸ்து என்பது வந்து இது போல் 4 பேரை கூப்பிட்டு பார்க்கறது கிடையாது. அது வந்து இயற்கையாக நடக்கணும். இப்போ நான் வந்து ட்ராவல் பண்ணியிருக்கேன் 2005 வரைக்குமே, 2003 தான் சொந்த வீடு வாங்குறேன். 2005 வரைக்குமே எனக்கு வந்து பர்ஃபெக்டான வீடு கிடையாது, படுமோசமான வீடு. உயிரோடு தானே இருந்தோம். 2005க்கு அப்புறம் தானே நம்ம லைஃப் ரீஸ்டார்ட் ஆனது. 2009க்கு அப்புறம் தானே அது சூப்பர் டூப்பர் ஹிட் ஆனது. அப்படின்னும்போது அந்த நேரம் எப்படி வந்ததுன்னு தான் இங்கே விஷயம். அப்போ எனக்கு வந்து அதே வீடு தான் 2003ல் எனக்கு நடக்கலை. 2005 பக்கத்து வீடு வாங்குறேன். வாங்கும்போது 2005ல் மாற்றம் வருது. ஆனால் பெரிய மாற்றம் என்பது 2009. 4 வருஷம் அந்த வீட்டில் தான் இருக்கேன். அது வந்து போகிறோம் வரோம், செலவு வரவு எப்படியே போயிட்டு இருந்த இடத்துல 2009 ஒரு பெரிய ஒரு ஜம்புக்கு போகிறேன். அது எப்படி நடந்தது, அந்த இடத்துல என்ன நடந்தது அப்படின்றதான் கவனிக்கணும். மேபி அதை வீடை இடிக்கிறேன், மாற்றுறேன், மாற்றுறோன்னு ஒரு மாற்றம் வருது 2009ல். You mark my words. 2005ல் வாஸ்துக்காக ஒரு வீடை விற்கிறேன், வாஸ்துக்காக ஒரு வீடை வாங்குகிறேன். ஆனால் 2009 வரைக்கும் அது நடக்கலை. அப்போது 2009 அது நடந்ததுன்னா அந்த இடத்துல அப்போ ஏதோ ஒரு விஷயத்தை நான் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். அப்போது நான் வந்து அந்த இடத்துல பண்ணது ஆண்டாளே ரொம்ப நெக்குருகி நெருங்கி போனேன். 2010 தான் வந்து ஆண்டாளுக்காக டிவோட் பண்ணது. நீங்கள் பார்த்தீங்கன்னா 2010 தான் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில் தங்க விமான திருப்பணி டெக்னிக்கலாக ஆரம்பிக்கப்பட்டது. டெக்னிக்கலாக 2010 தான் வந்து நான் அனௌன்ஸ் பண்ணுறேன். நான் டிவிக்கு போகிறேன். டிவிக்கு போன ஒரு சில மாதங்களில் தான் வந்து ஆண்டாள்ன்ற ஒரு விஷயத்தை நான் வந்து அனௌன்ஸ் பண்ணுறேன். டெக்னிக்கலாக வந்து ஆண்டாள் வந்து ரொம்ப ரொம்ப க்ளோஸாக போகிறது வந்து 2009க்கு அப்புறம் தான். அப்போ 9க்கு அப்புறம் போகிறேன், வீடு மாற்றம் என்பது நடக்கின்றது. அப்புறம் டிவின்றது ஒரு வாய்ப்பு கிடைக்கின்றது. அதுக்கப்புறம் வந்து போகிறேன் வரேன் அப்படின்னும் போது ஒரு 10 பேர் கூப்பிட்டு போகிறேன். 10 பேரை 10 பேர் என் பேரை சொல்லி பார்க்குறாங்கன்னும் போது அந்த கோவில்ன்றது வந்து அடுத்த கட்டம் நகர்கின்றது. ஸோ பணம் வரும்போது எங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு வந்து நான் வந்து கரண்ட்டு கொடுத்தேன், வாங்கி கொடுத்தேன். அதுக்கு இன்னி வரைக்கும் அந்த தெய்வத்தோட அருளால் பணம் பே பண்ணிகிட்ருக்கேன். அந்த பூசாரிக்கு மாதம் மாதம் சம்பளம் கொடுத்துட்றேன். அதுக்கப்புறம் ஏதாவது பூஜைகள், இப்போ வந்து கும்பாபிஷேகம் பண்ணோம். 15 லட்ச ரூபா என் சார்பாக நான் கொடுத்தேன். 20 லட்ச ரூபா 25 லட்ச ரூபா ஆயிடுச்சு. 20 லட்ச ரூபா ஆச்சு, 12 லட்ச ரூபா நான் கொடுத்துட்டேன். கொடுத்துட்டேன்னா அது அந்த சாமி கொடுக்க போய் தான். அந்த குலதெய்வ ஃபஸ்ட்டு கும்பாபிஷேகம் வந்து அதான் தப்பாக நடந்ததுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா. அந்த கும்பாபிஷேகம் ஒரு 10 வருஷத்துக்கு, 6-7 வருஷத்துக்கு முன்னாடி, 8 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தபோது எங்கள் வீடு வந்து எங்களோட பூர்வீக வீடு எதுக்கு இருந்தது, அது வந்து பெரிய 2 மாடி வீடாக இருந்தது, ஒரு 10 சென்ட்டில். அந்த வீடு தரமட்டமாக ஆக்கப்படுது. கும்பாபிஷேகம் நடந்து இந்த கோயில் கொஞ்சம் பெட்டராகுது. இப்போ சமீபத்தில் இன்னும் பெட்டரான அந்த தவறுகள்லாம் நிவர்த்தி பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணும்போது இப்போ கோவிலே ஒரு கோவிலாக மாறி இருக்கிறது. அது ஏதோ ஒரு சிலைன்ற மாதிரி தான் ஒரு ஃபீல் இருக்கும். இப்போ போனீங்கன்னா ஒரு வைப்ரேஷன், நல்ல வைப்ரேஷன் இருக்கும். அப்போ அந்த முதல் தடவை வந்து கும்பாபிஷேகம் பண்ணதுக்கப்புறம் லைஃப் அடுத்த கட்டம் போகுது. ரெண்டாவது தடவை கும்பாபிஷேகம் பண்ணும்போது ஒரு 100 ஸ்டெப்பை நான் அகேடாக போயிடுறேன் நான். அப்போது இதுக்கு என்ன காரணம் சொக்கலிங்கம்? அண்டால பார்க்குறேன், என் லைஃப்பில் டிவின்னு ஒரு விஷயம் வருது. அப்புறம் குலதெய்வ விஷயத்தை கையில் எடுக்கிறேன், மாற்றம் வருது. குலதெய்வ விஷயத்தை மறுபடியும் கையில் எடுக்கிறேன், பெரிய மாற்றம் வருது. அப்போது குலதெய்வத்தை கையில் வச்சு எடுத்தனாலேயோ ஆண்டாள் எடுத்தனால தான் மாற்றமானால் அதுதான் நேரம் என்பது. ஒருவன் உழைப்பால் நான் ஜெயிச்சிட்டேன்னு சொன்னால் நம்பலாம், வாஸ்துவால் ஜெயிச்சிட்டேன்னா நம்பலாம். ஆனால் வாஸ்துவோ உழைப்போ உங்கள் நேரம் சரியாக இருந்தால்தான் உங்களுக்கு எல்லாமே கூடி வரும். அது ஜோதிடம் இருக்கலாம். வந்து இப்போ என்ன சொன்னாங்கன்னா, ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன். நீங்கள் எந்த ஜோதிடரை பார்த்தாலும் நீங்கள் வந்து வாகனத்தில் கேர்ஃபுல்லாக போங்க, கூட்டு தொழில் வேண்டாம், ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. இது வந்து ரொட்டீனான விஷயம், எல்லாருக்குமே பொருந்தும். அது இது ஜோதிடம் அல்ல. இது வந்து இது கேட்டுட்டு அவன் சூப்பராக சொல்லிட்டான்னு சொன்னீங்கன்னா நீங்கள் உங்களோட முட்டாள் எவனுமே இருக்க முடியாது. ஸோ இந்த ஜோதிடர்கள் சொல்லக்கூடிய நேரமோ அவங்க சொல்லக்கூடிய நல்ல நேரமோ கெட்ட நேரமோ உங்கள் லைஃப்பில் எந்த விதத்தையுமே அது வந்து உங்களை கண்ட்ரோல் பண்ணாது. உங்களை கண்ட்ரோல் பண்ணக்கூடியது நீங்கள் செய்யக்கூடிய நல்ல விஷயங்கள் தான், நீங்கள் செய்யக்கூடிய கெட்ட விஷயங்கள் தான் உங்களை கண்ட்ரோல் பண்ணும். இப்போ நான் வந்து உதாரணத்துக்கு நேற்று பிள்ளையார்பட்டி போயிருந்தேன். நான் வர வழியில் கேலண்டர் வாங்கணும்னு சொல்லிட்டு கேலண்டர் வாங்கிட்டு அந்த கோயில் உள்ளே வெளிலே போட்டிருக்கான், ஃபோட்டோ வந்து எடுக்கக்கூடாது, ஃபோன் பேசக்கூடாதுன்னு. கோயில் உள்ள பிள்ளையார் மட்டும்தான் ஃபோன் பேசலை, அங்கே எல்லா பயவர்களும் ஃபோனை பேசிகிட்டு இருக்காங்க, ஃபோட்டோ எடுத்துருக்காங்க. அப்படியே கோபமாக இருந்தது. பொதுவாக எனக்கு அந்த கோயில் போனால் ரொம்ப பிடிக்கும். ஆனால் நேற்று வந்து அந்தளவுக்கு நொந்து போய் அந்த கோயிலில் சாமி கும்பிட்டு வெளில வந்தேன். ஒரு 4 ஃபோட்டோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு அந்த கோயில் அந்த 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 ஃபோட்டோ எடுக்கக்கூடாதுன்னு சொன்னதுக்கு வெளியில் நின்று எடுக்கிறோம். உடனே 2 பேர் வந்து சத்தம் போடுறாங்க, தம்பி போ போ போன்னு, இங்கெல்லாம் எடுக்கக்கூடாது தெரியாதா, படித்தவங்க தானே அப்படின்னும் போது அதான் எழுதி போட்டிருக்கேன்னு. என்ன எழுதி போட்டிருக்கேன் நான் கேட்டேன். நான் சும்மா கிண்டலாக கேட்டேன். அதான் எழுதி போட்டிருக்கேன் எடுக்கக்கூடாதுன்னு. நான் படிக்காதவங்க, என்ன பேசுகிற அப்படின்னு சொன்னேன். நானும் சொன்னேன், நான் அப்போ சொன்னேன், ஐயா விடுங்க, நான் உள்ளே போய் எடுக்கல, நீங்கள் ஃபோட்டோ உள்ளே தானே எடுக்கக்கூடாதுன்னு போட்டிருக்கேன், நான் வெளில தான் நின்று எடுத்தேன் அப்படின்னு. போய் கேமரா பிடிக்கணுன்ட்டு. அப்புறம் என் டிரைவர் சொன்னால், தெரியாமல் பேசாதீங்க, போங்க சார், இது தேவையில்லாமல் பிரச்சனை நீங்கள் பண்ணால் எங்களுக்கு பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு போங்க சார் அப்படின்னு சொல்லி டிரைவர் சொன்னால் பண்ணாது முடியா, அவங்க ஏதோ வயசில் பெரியவங்க சொல்லிட்டு போகிறாங்க, கூப்பிட்டு வந்தேன். இது வந்து இப்போ இதில் வந்து நான் கோயிலுக்கு போன நோக்கம் சிதறடிக்கப்படுகின்றது. ஆனால் நான் கோயிலுக்கு சாமி கும்பிட போகல. நான் போனது வந்து கேலண்டர் வாங்க தான் போனேன். அந்த வழியாக போனேன், கேலண்டர் வாங்கிடலான்னு ஒட்டஞ்சத்துலேருந்து அந்த வழியாக போகும்போது கேலண்டர் வாங்கிட்டு போயிடுவோம் எல்லாருக்கும். நான் பொதுவாக ஒரு 50 கேலண்டர் வாங்கி முக்கியமானவங்களுக்கு மட்டும் அந்த பிள்ளையார் ஒரு கேலண்டர் கொடுப்பேன். அதனால் சாமி கும்பிட போனேன். அதனால் போன நேரத்தில் எனக்கு அந்த அளவுக்கு மன திருப்தியில் உள்ளே போனோம், பயங்கர தலைவலி, அப்புறம் வெளில வந்து இந்த பிரச்சனை. அப்போ இது பாவமான சொக்கலிங்கம் பாவம், நீ ஒரு படித்த முட்டாள் இல்லையா, இவ்வளோ படித்தும் இவ்வளோ அறிவு இருந்தோம் அங்கே போய் இந்த தப்பை பண்ணக்கூடாதுல்ல, அவன் தான் போர்டு வச்சுருக்காங்க, நீ போர்டுக்கு வெளில எடுத்தாலும் எதுக்கு கோயிலுக்குள்ளேருந்து எடுக்கிற, இந்த கோயில் ப்ரிமிசஸ்குள்ளேருந்து எடுக்கிற. அப்போது நான் கொஞ்சம் வெறுப்பேற்றிட்டு வந்துட்டேன்னு வச்சுக்கலாம், அது வேறு விஷயம். பட் ஆனால் அது ஒரு பாவம் தான். இது போல் சின்ன சின்ன விஷயங்கள், ஒரு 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 யாரோ ஒரு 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 நம்மக்கிட்ட ஒரு வசதி இல்லாத ஏதோ ஒரு விஷயம் கேட்குறான், அவங்கள அவமானப்படுத்துகிறோம், அது ஒரு பெரிய பாவம். இன்னைக்கு கூட எனக்கு ஒரு ஜூம் மீட்டிங்கில் ஒரு அம்மா கேட்குறாங்க, நீங்கள் என்ன நினச்சா நினச்சா குரூப் மாற்றிட்டீங்க, பெருந்துறை சேர்ந்த ஒருத்தவங்க, அவங்க அந்த அம்மா போனான்னு சொல்லிட்டு பெரிய பியூட்டிஷியன் அவங்க. நான் கேட்டேன் வந்து எவ்வளோ சம்பாதிச்சிங்க இந்த குழுவில் 3 மாதம் ஒரு அமௌண்ட் சொன்னாங்க. நீங்கள் என்ன வேலை பார்த்துறீங்க, யாராவது ஒரு ஆளை கூட்டு வந்துருக்கலான்னு. இல்லைன்னு. அப்போ ஒரு ஆளை கூட கூட்டு வர முடியாத இடத்துல சொக்கலிங்கம் சொன்னதுனால நீங்கள் ஏர்ன் பண்ணியிருக்கீங்க, அப்போ சொக்கலிங்கம் உங்களை இன்னொரு குரூப்புக்கு மாற்றுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னால் there is a reason. நீங்கள் கேள்வி கேட்காம இருந்தால் கூட நான் அதுக்கு பதில் சொல்லியிருப்பேன். கேள்வி கேட்டுட்டீங்கன்னும் போது அது வந்து நான் இன்னும் எனக்கு நான் கொஞ்சம் ரஃபாக தானே பிஹேவ் பண்ணி ஆகணும் அந்த இடத்துல. அதாவது தாங்க பியூட்டிஷனாக தாங்க பெரிய பேரழகி, பிரபஞ்சத்துடைய பெரிய பேரழகி, நம்ம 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 நிற்கணுன்னாலே ஆண்கள்லாம் காலில் வந்து படுக்கின்ற மாதிரி சில பெண்களுக்கு எண்ணம் உண்டு. இவங்களும் அப்படி நினச்சிட்டாங்க போல இருக்கு. அப்போ நான் அவங்களுக்கு அந்த இடத்துல நான் என்ன பதில் சொல்லணுமோ அந்த ஜூம் மீட்டிங்கில் நான் சொல்லிட்டேன், நான் அந்த கூகுள் மீட்டில். பட் என்ன விஷயம்னா, அவங்க அந்த இடத்துல செய் நன்றி மறந்துட்டாங்க. செய் நன்றி மறந்துட்டாங்க. நான் ஒரு 3-4 பேரை வந்து குரூப் சேஞ்ச் பண்ணுறேன். நான் அப்பப்போ இதை வாட்ச் பண்ணிட்டே இருப்பேன். ஏன் சேஞ்ச் பண்ணேன்னா, அந்த கிராட்டிடியூட், நன்றி உணர்வே சுத்தமாக கிடையாது. ஏதோ மாசானா வந்து ஏதோ மைக்ரோசாஃப்டில் வேலை பார்க்குற மாதிரி ஏடிஎம் வந்து ஏடிஎம்லேருந்து இன்னொரு ஏடிஎம்லேருந்து நம்மளுடைய அக்கௌண்ட்டுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக 30ஆம் தேதி சேலரி கிரெடிட் ஆகிற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. ஒரு எஃபர்ட் போடாமல், ஒரு நன்றி உணர்வு இல்லாமல், ஒரு அடுத்த கட்டம் பிளானிங் இல்லாமல் திங்க் பண்ணக்கூடிய ஒரு ஆட்கள் அப்படின்னும் போது அந்த இடத்துல அது அவங்க சேர்க்கக்கூடிய பாவம்.
பெரிய பாவம் அது. அது வந்து இந்த செய் நன்றி மறந்தாலே அது அந்த கோவிந்தன் தான் கடைசி புகலிடம். அதாவது அப்போ வந்து கோவிந்தன் பண்ணது எல்லாமே சரி அப்படின்றதான். கோவிந்தன்றது நான் கடவுளை சொல்கிறேன். அப்போ கோவிந்தன் நியாயம்தான், அதாவது கிருஷ்ணருடைய நியாயம்தான் சரியான நியாயம் அப்படின்றதான் அதில் உட்கருத்து. நல்ல விஷயங்கள் பண்ணலாம். நீங்கள் ஒருத்தர் கீழே விழுந்துருக்காங்க தூக்கி விடலாம், ஒருத்தர் அடிபட்டுக்கலாம் தண்ணி கொடுக்கலாம், ஒரு மரத்தை நடந்து போகிறீங்க அதை கிள்ளாமல் இருக்கலாம். இதெல்லாம் நல்ல விஷயங்கள். நீங்கள் ஒரு விஷயத்தை பண்ணாமல் இருந்தாலே நல்லது. அப்போ நல்லதும் கெட்டதும் தான் உங்களுக்கு நல்லதையும் கெட்டதையும் தீர்மானிக்கின்றன. அப்போ அந்த நல்லதையும் கெட்டதையும் தீர்மானிக்கணும், அதுதான் நேரம் என்பது. அந்த நேரம் என்பது உருவாக்குபவன் கடவுள் அல்ல, நீங்கள் தான். ஸோ நீங்கள் நேரத்தை உருவாக்குங்கள், நல்ல நேரத்தை உருவாக்குங்கள், அது உங்களால் உருவாக்க முடியும். ஸோ அதன் பிறகு உழைப்பும், அதன் பிறகு உங்களோட நம்பிக்கை ஜோதிடத்து மேலேயோ வாஸ்து மேலேயோ வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் உழைப்புக்கு வந்து 99.9999% இடம் கொடுத்ததுக்கப்புறம் மிச்சம் உங்களுக்கு மனசு இருந்ததுன்னா 0.00000000000000001, அதில் 1000ல் ஒரு மடங்கு ஜோதிடத்துக்கும் வாஸ்துக்கும் இடம் கொடுங்க. அவ்வளோதான். இதான் நான் வந்து புரிஞ்சுக்கிட்ட விஷயம். வாஸ்து நான் சொன்னேன்னா நான் நிறைய பேசலாம். ஆனால் இன்றைக்கும் வந்து அதை நம்பி ஒரு சிலர் இருக்காங்கனால அதை நான் டிஸ்டர்ப் பண்ணல. அந்த டாப்பிக்கை நான் இப்போ பேசல, ஒரு 2 வருஷம் கழிச்சு பேசுகிறேன். பிரித்து மேரம் பாருங்கள், என்னென்ன தவறுகள் எங்கெங்கே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த வகையில் உழைப்பையும் போடுங்க, கடவுளை நம்புங்க, நல்ல நேரத்தை உருவாக்குங்கள். உங்களுக்கு எப்போதுமே நல்லதே நடக்கும், நல்லதே எப்போதும் நடக்க எனக்கு அன்பான வாழ்த்துக்கள். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுக்க தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மக்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன். நாளைக்கு மறக்காமல் எல்லா கழுகாசலமூர்த்தி கோயிலுக்கு வாங்க. கோயில்பட்டிக்கு அன்னதானம் சரியாக 6 மணிக்கு துவங்கும். உங்களை அங்கே சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வாடுதலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே, நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராமஜெயம், ஸ்ரீராமஜெயம்.